என்னது, தலைவர் ஒன் செவன்ட்டி ஒன் படத்தில் சத்யராஜ் நடிக்கிறாரா அப்படின்னு தலைவரோட ரசிகர்கள் எல்லாருமே ரொம்ப ஷாக்காக பார்த்துட்ருக்காங்க. எதற்காக தலைவரோட ரசிகர்கள் சத்யராஜ் நடிக்கிறார் அப்படின்னு உடனே ஷாக் ஆகுறாங்க அப்படின்னு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா சத்யராஜ் வந்து எப்போவுமே தலைவரை வம்பு கிழத்துட்டே இருப்பார், வசைபாடிட்டே இருப்பார். அவர் எப்படி தலைவர் ஒன் செவன்ட்டி ஒன் படத்தில் நடிக்கிறார் அப்படிங்கிறது தான் தலைவரோட ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம். ரொம்ப வருஷமாக தலைவர் ரஜினிகாந்த் அவர்களும் சத்யராஜும் இணைந்து நடிக்கலை. அதற்கான காரணம் என்ன அப்படின்னா, சத்யராஜ் வந்து நிறைய இடங்களில் தலைவர் ரஜினிகாந்த் அவர்களை வசைபாடிட்டே இருப்பார். தலைவர் வந்து எப்போவுமே அதை பெருசாக கண்டுக்கிறது இல்லை அப்படின்னாலும் கேப் கிடைக்கும் போதெல்லாம் சத்யராஜ் வந்து தலைவர் ரஜினிகாந்த் அவர்களை வம்பு கிழத்துட்டே இருப்பார். இது வந்து கடந்த காலங்களில் நடந்த விஷயம். இது வந்து இன்றைக்கி நேரத்தில் ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் பிரச்சனைக்காக நடிகர் சங்கம் சார்பாக ஒரு போராட்டத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து தலைவர் ரஜினிகாந்த் அவர்களும் பங்கேற்றிருந்தாங்க, கூடவே சத்யராஜும் பங்கேற்றிருந்தார். அப்போது வந்து தலைவர் ரஜினிகாந்த் அவர்களை கடுமையாக அவர் வந்து விமர்சனம் பண்ணார். அதாவது அதாவது தலைவரோட பேரை சொல்லி விமர்சனம் பண்ணல அப்படின்னாலும் அவர் சொன்ன விஷயங்கள் வந்து தலைவரை தான் சொன்னார் அப்படிங்கிறது அங்கேருந்து எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா தலைவர் பேரை சொல்லும் போதெல்லாம் அங்கே வந்து கூட்டங்கள் பயங்கரமாக ஆர்ப்பரித்து கைத்தட்டி விசில் அடித்து பயங்கரமாக ஆர்ப்பரித்தாங்க. அதை வந்து சத்யராஜால் பொறுத்துக்க முடியல. அப்போ அவர் என்ன வார்த்தை யூஸ் பண்ணுறாரு அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு நடிகரோட பேரை சொல்லி நான் கைத்தட்டு வாங்குறதுக்கு நாக்கை பிடுங்கிட்டு சாவேன் அப்படின்னு சொன்னார். அதன் பிறகு பேச வந்த தலைவர் ரஜினிகாந்த் அவர்களுக்கும் அந்த தாக்கம் இருந்தது. அதனால தான் அவர் வந்து சத்யராஜ் எதுவும் பேசலை, இருந்தாலும் அந்த பிரச்சனையை பற்றி பேசும்போது ரொம்பவே கோபமாக அவங்கள உதைக்க வேணாமா அப்படின்னு பேசியிருந்தாங்க. ஸோ அது வந்து ரொம்ப சர்ச்சையாச்சு. அதன் பிறகு தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள் பெருசாக சத்யராஜை வந்து கண்டுக்கிறதே கிடையாது. சிவாஜி படத்தில் நடிக்கிறதுக்கு சத்யராஜை கூப்பிட்டாங்க. ஆனால் சத்யராஜ் வந்து நடிக்க மறுத்துட்டார். அதுக்கப்புறமும் நிறைய மேடைகளில் தலைவர் ரஜினிகாந்த் அவர்களை விமர்சனம் பண்ணி சத்யராஜ் வந்து பேசியிருக்காரு. இது எதையுமே பொருட்படுத்தாமல் தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து இப்போது தலைவர் ஒன் செவன்ட்டி ஒன் படத்தில் நடிக்கிறதுக்கு அவருக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கார் அப்படின்னா அப்போது தலைவரோட மனசு எந்த அளவுக்கு கிரேட் அப்படின்னு நீங்களே பாருங்கள். அது வந்து இன்றைக்கி நேற்று இல்லை, மனோரமா வந்து இது போல தான் தலைவர் ரஜினிகாந்த் அவர்களை கடுமையாக சாடி விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அவங்களுக்கும் கூட அருணாச்சலம் படத்தில் ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு கொடுத்து அவங்கள வந்து வாழ்க்கையில் ஒளியேற்றி வச்சது தலைவர். இதை வந்து மனோரமாவே நிறைய பேட்டிகளில் சொல்லியிருக்காங்க. அதுபோல் தலைவர் வந்து எப்போவுமே எதிரிகளுக்கும் நல்லதே செஞ்சு பழகிட்டார். தலைவர் எப்படி இப்படி இருக்கார் அப்படின்னு நமக்கு தெரில. கண்டிப்பாக மனித பிறவியால் இது போல் இருக்க முடியாது. தலைவர் வந்து தெய்வ பிறவி அப்படிங்கிறதுனால தான் இப்படி இருக்காரோ என்னவோ. ஸோ இவ்வளோ பிரச்சனைகள் இருந்ததுனால தான் சத்யராஜ் இந்த படத்தில் நடிக்கிறாரா அப்படின்னு தலைவரோட ரசிகர்கள் எல்லாம் ரொம்ப ஷாக்காக பார்க்குறாங்க. இந்த தகவல் வந்து அஃபிஷியலாக இன்னும் வெளியாகலை, அன்அஃபிஷியலாக தான் வந்துட்டுருக்கு. அஃபிஷியலான தகவல் விரைவில் வெளியாகும் அப்படின்னு சொல்கிறாங்க.